தண்டனை கொடுத்தா எல்லாமே பிரச்சனை போயிடுமா? போலையே. அவனை மாற்றி நல்ல வழியில கொண்டு வர்றதுக்கு தேவையான அடிப்படை நம்ம சமூகத்தில் இல்லாததுனால தண்டனை வச்சிருக்கிறோம். எது நாம சிறைன்னு சொல்றோமோ, மேற்கத்திய நாட்டில் கரெக்ஷனல் சென்டர்னு சொல்றாங்க. அப்படின்னா மனிதர் சரிப்படுத்துற மையங்கள்னு சொல்றாங்க. குழந்தை அடிக்காமையே நல்லபடியா வளர மாதிரி சூழ்நிலை வந்திருக்குதா இல்லையா? நீங்களாம் என்ன அடிப்பீங்களா? இப்போ நம்ம ஸ்கூல்ல எல்லாம் ஒரு திட்டு கிடையாது, ஒரு அடி கிடையாது. வந்து பாருங்க, அப்படி பிரமாதமா இருக்காங்க குழந்தை.
தண்டனையால் ஒருவரை மாற்ற முடியுமா?
தவறுன்றது ஒரு ஒரு மனத்துல ஒன்று ஒன்று தவறா இருக்குது. நாம் செஞ்ச செயல்னால பத்து பேருக்கு கஷ்டம் வந்துடுச்சுன்னா அது தவறை நாம் சாமானியமாக வச்சுக்கிறோம். அப்படிதானே? நம்ம ஏதோ ஒன்று செஞ்சோம், இதனால இன்னொரு உயிருக்கு பாதிப்பாயிடுச்சுன்னா, கஷ்டமாயிடுச்சுன்னா, பத்து பேருக்கு அதனால கெடுதல் ஆயிடுச்சுன்னா இது தப்பு, தவறு நாம் நினச்சிக்கிறோம். இதுக்கு தண்டனை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? இது நாம் இப்போ ஒரு டிபேட்டாக இதுக்கு ஆரம்பிக்க தேவையில்லை. தண்டனை எதுக்கு கொடுக்குறோன்னா, அவனை மாத்திர திறமை நமக்கு இன்னும் இல்லை. அவனை மாற்றி நல்ல வழியில கொண்டு வர்றதுக்கு தேவையான அடிப்படை நம்ம சமூகத்தில் இல்லாததுனால தண்டனை வச்சிருக்கிறோம். இப்போ ஒரு நேரத்தில் இப்படி இருந்தது, ஸ்கூலுக்கு போனால் யார் நல்ல எந்த வாத்தியார் நல்லா அடிப்பாங்களோ அவர் தான் நல்ல வாத்தியார். இப்படி இருந்ததா இல்லையா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி? ஆனால் இப்போ அப்படி இல்லை. யாருனாலும் வாத்தியார் அடித்தா அவர் ஜெயிலில் போடுறாங்க. என்னதுக்குன்னா அப்போ ஒரு குழந்தை மாற்றுறதுக்கு தேவையான சூழ்நிலை அந்த அளவுக்கு இல்லை. ஏதோ ஒரு சின்ன ஸ்கூல் ரூம் இருக்குது, ஏதோ முடிச்சுட்டு வருதா கல்வின்றது. இப்போ அதுக்காக பலவிதமான கருவி நம்ம உருவாக்குறதுனால இப்போ அவனு குழந்தைக்கு தண்டனை கொடுக்க தேவையில்லை. அவனுடைய முறை மாத்துறது எப்படின்றத பார்க்கணும் ஒரு டீச்சர் என்னன்றது நமக்கு எண்ணம் வந்திருக்குது. அதே விதம் தான் இது கூட சமூகத்தில் கூட. சமூகத்தில் சில குழந்தை இன்னும் வளர்ந்துருக்கிறாங்க, சில குழந்தை வளர்ந்துட்டாங்க. நீங்க எல்லாம் வளர்ந்த குழந்தை தானே, இல்லை மேலேருந்து விழுந்துட்டீங்களா? அப்படியா? நீங்க எல்லாம் வளர்ந்த குழந்தை தானே, இன்னும் வளர முடியுமா இல்லையா? இப்படி வளர வேண்டாம். உங்க உள்ளத்துல வளர முடியுமா இல்லையா? வளர முடியும். இன்னும் வளர்ற குழந்தை தான் நீங்க கூட. அவர் இப்படி இருக்கிறாங்க, நீங்க இப்படி ஆயிட்டீங்க. நீங்க வளர்ற குழந்தை தான். உங்களுக்கு நீங்க தவறு செஞ்சா அந்த தவறுலேருந்து சரியான முறைக்கு வர்றதுக்கு, அந்த முறை கொண்டு வர்றதுக்கு தேவையான கருவி நாம் சமூகத்தில் உருவாக்கணும். அது உருவாக்க முடியல நம்மளால இப்போ. அதனால தண்டனை ஒன்று தான், சிக்ஷை கொடுக்கறது ஒன்று தான் நமக்கு இப்போ தெரியும்.
எது நாம் ஜெயிலுன்னு சொல்கிறோமோ, எது நாம் சிறைன்னு சொல்கிறோமோ, இது எல்லாமே இப்போ மேற்கத்திய நாட்டில் கரெக்ஷனல் சென்டர்னு சொல்கிறாங்க. அப்படின்னா மனிதர் சரிப்படுத்துகிற மையங்கள்னு சொல்கிறாங்க. இப்போ சிறைன்ற பேர் எடுத்துட்டாங்க எல்லா இடத்துல, கரெக்ஷனல் சென்டர்ஸ் ஆயிடுச்சு இது எல்லாமே. என்னென்னா சரிப்படுத்துகிற இது என்னத்துக்கு தேவையான வசதி இருக்கிறதுனால, டைம் இருக்கிறதுனால, அதுக்கு இருக்கிறதுனால ஒரு மனிதன் தவறு பண்ணால் அவனை சரிப்படுத்தணுன்ற நோக்கத்தில் செய்யறதுக்கு தேவையான வசதி எல்லாமே இருக்குது. நாம அதை உருவாக்கிக்கணும். அது வரைக்கும் தண்டனை தான் இருக்குது நமக்கு. ஆனால் தண்டனை கொடுத்தா எல்லாமே பிரச்சனை போயிடுமா? போலையே, போலேன்றது எனக்கு நல்லா தெரியுமே. அப்படி நான் கொடுக்காம இருக்க முடியுமா? அப்படியும் இல்லை. எத் எந்த செயல் செஞ்சாலும் நாம இப்போ நாம் சூழ்நிலையில நாம் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் பண்ண முடியும். ஆனால் சூழ்நிலை மாற்ற முடியுமா? கட்டாயமாக மாற்ற முடியும். ஒரு நாளில் மாற்ற முடியலனாலும் நம்ம தலைமுறை முடிக்கிறதுக்குள்ள மாற்ற முடியுமா இல்லையா? மாற்ற முடியுமா இல்லையா? குழந்தை அடிக்காமையே நல்லபடியாக வளர மாதிரி சூழ்நிலை வரப்போதா இல்லையா? இப்போ வந்திருக்குதா இல்லையா? நீங்களாம் என்ன அடிப்பீங்களா? இப்போ நம்ம ஸ்கூல்ல எல்லாம் ஒரு திட்டு கிடையாது, ஒரு அடி கிடையாது. வந்து பாருங்க, அப்படி பிரமாதமாக இருக்காங்க குழந்தை. உங்கள் குழந்தை தான். யாரு க ஒரு கத்தி பேச மாட்டாங்க, ஒரு சத்தமாக பேச மாட்டாங்க, ஒரு திட்ட மாட்டாங்க, ஒரு அடிக்க மாட்டாங்க. அப்படியும் நல்லபடியாக வளர்றாங்க. என்னத்துக்கு என்னத்துக்கு இப்படி இருக்குதுன்னா, டீச்சர் எல்லாமே அது உருவாக்கணுன்ற ஆர்வத்தில் இருக்கிறாங்க. ஒரு அஞ்சு ஆறு குழந்தைக்கு ஒரு டீச்சர் இருக்கிறாங்க, பண்ண முடியும். நூறு குழந்தைக்கு ஒரு டீச்சர் இருக்கிறப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல அவர் என்ன பண்ண முடியும்? வாத்தியார் அடிக்க அடிச்சுதான் பண்ண முடியும் அவர். ஏன்னா அதுக்கான தேவையான கருவி இல்லாமல் இருக்குது. அந்த கருவி நாம் சமூகத்தில் உருவாக்கணும், இல்லைன்னா இப்படியே போகுது.